ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ வந்து இன்னைக்கு பாதாள உலகத்தோட மாய சக்தியில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை வந்து போகர் பெருமான அந்த பாதாள உலகத்தோட மாய சக்திகள் என்னென்ன, அதுக்கு அதுக்குரிய என்னென்ன மந்திரங்கள் இருக்குது, அது ஒவ்வொன்றும் என்னென்ன சக்தியை பெற்று இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது அந்த காலத்துலேருந்தே இந்த பாதாள லோகத்துடைய மாய சக்தியுடைய அந்த மந்திரங்களும் அந்த எந்திரங்களும் அந்த வழிபாட்டு முறையில் இருந்திருக்கு. காலப்போக்கில் அது பூரா மறைஞ்சிருச்சு. ஒரு சிலதே இருக்க வழி மற்றதெல்லாம் மறைஞ்சு வச்சு. இப்போ அது பாதாள உலகத்தோட மாய சக்தி என்னென்ன அப்படிங்கிறது இன்னைக்கு பார்ப்போம். இப்போ வந்து பூனை, முத பூனை, ரெண்டாவது வௌவால், ஆந்தை, கூகை, தேவாங்கு, தேள், பாம்பு, பூரான், வண்டுகள், நட்டுவாக்காளி, செய்யான், பாட்சா, கரப்பான் பூச்சி, இருள் விட்டில் பூச்சி, பச்சேந்தி, மண் பூச்சிகள், குழியானை. இது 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 தவிர இன்னும் நிறையா அதிகம் இருக்குது. இப்போ இருக்கிறதுல மட்டும் ஒரு சிலது என்னங்கிறது விளக்கம் பார்க்கலாம். இப்போ வந்து இல்லை இருளில் இருக்கக்கூடியது. இப்போ அண்டமே காளியினுடைய அண்டமே காளிதான், அண்டம் முழுமையும் காளி. இப்போ இருளை காளிக்கு நம்ம சித்தர்கள் ஒப்பிடுவாங்க, முன்னோர்களும் சில ஞானிகளும் தீர்க்கதரிசிகளும் கா இருளை காளிக்கு ஒப்பிடுவாங்க, வெளிச்சத்தை சிவனுக்கு ஒப்பிடுவாங்க. இருள் காளி வெளிச்சம் லிங்கம் அப்படின்னு சொல்லி தத்துவமாக சொல்லுவாங்க. அப்போ இருளின் தேவதைகளாக இது பூரா இருளின் தேவதைகள். அண்டமே காளி, அண்டம் முழுக்க காளி, அண்டில் அண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. வெளிச்சம் இல்லாத இடம்லாம் காளிதான். வெளிச்சமும் வெளிச்சம் முடிகிற இடத்துல இருள் ஆரம்பிக்கும், இருள் முடிகிற இடத்துல வெளிச்சம் ஆரம்பிக்கும். அப்போ இருளும் ஒளியும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டே இருக்கும். இருளும் ஒளியும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டே இருக்கும். இதைத்தான் சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லைங்கிறாங்க. அப்போ ரெண்டு இருந்தாத்தையும் இயக்கம் நடக்கும். நம்ம பூமியிலேயே வெறும் பகல் மட்டும் இருந்தால் என்ன ஆகும்? பூமியின் உயிர்களை அழிஞ்சு போகும். வெறும் இரவு மட்டும் இருந்தால் என்ன ஆகும்? எல்லா பயிர்களும் நாசமாக போய் அப்பையும் அழியும். சதா பகல் மட்டும் இருந்தாலும் பூமி அழியும், சதா இரவு மட்டும் இருந்தாலும் பூமி அழியும். அப்ப இரவும் பகலும் மாறி மாறி வரணும். இரவு காளி, பகல் சிவன். அப்ப சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. எல்லாத்துக்கும் நம்ம புரிந்துகிட்டே இருக்கோம். இரவு இல்லாமல் பகல் இல்லை, பகல் இல்லாமல் இரவு இல்லை. இரவு பகல் சேர்ந்தாத்தே இயக்கமாகும் அப்படிங்கிறது இந்த பூமிக்கு மட்டும் இல்லை, அண்டத்தினுடைய நிலைக்கே அதுதான். அப்ப இருளினுடைய தன்மையாக காளி விளங்குகின்றாள். அந்த காளியினுடைய பிள்ளையாக இது பூராவே வருது. பூனை காளிக்கு ஊமையாக முதல் கட்டமாக இந்த பூனை காளியுடைய முழு பிள்ளையாக, முழு வாகனமாக, முழு அம்சமாக இருக்கிறது இந்த பூனை. அடுத்து வவ்வால். பூனை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வவ்வால், ஆந்தை, இதுகெல்லாம் என்ன செய்யணும்னா இந்த பூமியினுடைய இயக்கத்துக்கு மாறு. இதெல்லாம் பாதாள உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிர்கள். யமலோகம் வேற, பாதாள லோகம் வேற, நரகலோகம் வேற, மூணு மூணுமே தனித்தனியாக இருக்குது. அப்போ பாதாளம் வந்து நரகம் நினைக்கிறது, இது வேற, பாதாள லோகம் வேற, யமலோகம் வேற, நரகலோகம் வேற அப்படின்னு நிறைய நம்முடைய சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அப்போ இந்த இதெல்லாம் என்ன செய்யும்னா பூமிக்கு மாறுபட்டு இருக்கும். பூமிக்கு மாறுபட்டு நமக்கு பகலில் கண் தெரியும், ஆனால் பூனைக்கு இரவுல கண் பார்வை கடுமையாக தெரியும். இரவுல சின்ன பொருள் கூட அசைஞ்சாலும் கடுமையாக இருக்கும். பூனையுடைய மகத்துவமே தனி. அந்த மகத்துவத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது பூனை வந்து தூங்குற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அது வேற உலகத்துக்கு அது ஆன்மா போய் வரும். ஆனால் உடம்புங்க தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கும். பூனை முழுமையாக தூங்காது, முழுமையாக ஒரு சில நேரங்கள் தூங்குமே ஒழிய மற்ற நேரம் அது ஆழ்நிலை தியானத்திலே இருக்கும். அது நமக்கு தெரியாது, சும்மா தூங்கிட்டு நினைப்போம். ஆனால் அந்த அந்த நிலையில் அது அதனுடைய பாதாள உலகத்துக்கு போய் வரும். அந்த மாதிரி ஒரு நிலைகள் இருக்குது. அப்போ வந்து பூனையை பற்றி நிறைய சொல்லணும். பூனையினுடைய சரித்திரமும் பூனையுடைய வாழ்க்கையும் பூனையுடைய சூட்சமும் வந்து அது அவ்வளவு ரகசியங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு பூனைக்கு மாய சக்திகள் அதிகமாக இருக்கும். அதில் வந்து கரும்பூனைகள் வந்து மறையக்கூடிய தன்மையில் இருக்கும், மறைஞ்சு கண்ணுக்கே தெரியாது. பூனைக்கு பூனை எல்லா பூனைகளும் மாயசக்தி கொண்டது. அபூர்வமான சக்தி. காளியினுடைய முதல் தரமான அது வாகனம் சூட்சம் வாகனமாக இருக்கும். இப்போ சூழ வாகனமாக சிம்மம் வைக்கிறாங்க காளிக்கு. இது சூட்ச வாகனமாக வே வெளியில வெளி வெளி வழிபாடாக இல்லாது ரகசிய வழிபாடாக இது இருக்கும். இது நம்ம சாஸ்திரங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்கு, காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. அதை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். அப்போ வந்து பூனை இது சிம்மமே பூனை குடும்பம் தான். அந்த பூனை குடும்பங்கிறதுனால அதனுடைய சாட்சியாக சிம்மம் நிற்கிது. அப்போ பூனையை பற்றி நிறைய சொல்லலாம். இதே மாதிரி வவ்வால், வவ்வால் வந்து நம்ம நேராக நடக்கிறோம், நேராக நிற்கிறோம், அது வந்து தலால காத்தே தொங்கும். புவியீர்ப்புக்கு புவிக்கு எதிராக புவியீர்ப்புக்கு எதிராக தான் அதை செயல்படும். எல்லாமே புவியீர்ப்புக்கு பூமியின் தன்மைக்கு எதிர்ப்பதமாக தன் நிலையை மாற்றி நிற்கும். அப்போ பாதாளத்தினுடைய தன்மைகள் அங்கே தலாலக்காவே தலைகளாக இருக்கிறது அங்கே பாதாளத்தினுடைய தன்மை, அதனுடைய நிலையை ஒத்திருக்கும். அந்த வவ்வாலுக்கும் அதே மாதிரி தலைகளாக தொங்கும். அதுக்கு இரவுல தான் கண் தெரியும். கண்கள் இரவுல மட்டும்தான் தெரியும். கண்கள் இரவுல நன்றாக தெரியும், பகல்ல தெரியும். ஆனால் இரவுல வந்து ரொம்ப கூர்மையாக நல்லா தெரியும். ஆந்தைக்கு அப்படித்தான். வவ்வாலுடைய சகனமும் இருக்கு. இது ஒரு மாந்திரிக உயிர்கள். இது என்னென்ன, இது கத்துனா என்னென்ன, இது இது எந்த திசையிலிருந்து எப்படி வந்தா அப்படிங்கிற சாஸ்திரம் இருக்கு. ஆந்தை ஆந்தையையும் இரவுலதே அது வேட்டையாடும், இரவுலதே அது கண்கள் நல்லா தெரியும். இது மாந்திரிக சூட்சமானது. இதுவும் ரகசியமா இப்ப எல்லா உயிர்களும் கண்ணை மூடி தூங்குறது போல தூங்கும். ஆனா வேற உலகத்துக்கு போய் மீண்டும் ஆன்மா வந்து தன்னுடைய இந்த பூமியில இருக்க அந்த உடம்போடு சேர்ந்து கொள்ளும். அங்க போய் சில ரகசியங்களை சேகரிச்சுட்டு இங்க வரும். அப்ப ஆந்தை அலறல், ஆந்தை அலறலுக்கு சாஸ்திரம் இருக்கு, பெரிய சாஸ்திரம், மகா சாஸ்திரம் இருக்கு. ஆந்தையின் அலறல் சாஸ்திரம்னே இருக்கு. அதை போக மனிதர் தன் சீடருக்கு பூனை கண்ணார் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ஒரு அடி அடிச்சா அப்படி, ரெண்டு கத்து கத்துனா அப்படி, மூணு கத்து கத்துன அப்படி, ஞாயிற்றுக்கிழமை திசையில் எங்கே கத்துனா பள்ளி மாதிரி, பள்ளி கவலி எப்படி இருக்கோ அது பள்ளின்னு சொல்லணும். பள்ளின்னு சேர்ந்தது பள்ளி.
பள்ளியும் இந்த பாதாளத்துடைய ஒரு உயிர். அப்போ இந்த திங்கக்கிழமை கத்தினா எப்படி, செவ்வாய்க்கிழமை கத்தினா எப்படி, இப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது அதுக்கு. அதே கூகை இரவில் அப்படியே அமட்டும் அமட்டும் கூகை பா நல்லா பூனைக்கால் மாதிரி இருக்கும். அப்படியே அந்த இருளுடைய இருளை கிழிச்சுக்கிட்டு இருக்கிற சத்தம் கேட்கும். ஆள் மனிதன் அமட்டுற மாதிரியே அந்த கூகையில கேட்கும். அந்த கூகையை பார்க்காதவங்க இரவில் பார்க்கும்போது என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு பேய் அம அரட்டுது, ஏதோ ஒரு அசுர குரல் அரட்டுதுன்னு நம்ம பயப்படுவாங்க. அந்த மாதிரி அந்த பூமியை இரு பூமியின் இருளை கிழிக்கக்கூடிய ஒளியை இந்த கூகையை உண்டாக்கும். கூகைக்கு தனி மந்திரங்கள், இது எல்லாத்துக்குமே மந்திரம் தந்திரம் எந்திரம் எல்லாமே இருக்கு. இது ஒவ்வொரு இந்த இந்த உயிர்களுடைய ஒவ்வொரு எந்திரமும் மந்திரமும் எதுக்கு பயன்படுது, எப்படி எதுக்கு பயன்படுத்தணும், அது எப்படி பிரயோகப்படுத்தணும் அப்படிங்கிற போகர் தன்னுடைய சீடர்களுக்கும் சொல்லியிருக்காரு, பூனை கண்ணாருக்கும் முழுமையாக விளக்கம் கொடுத்துருக்காரு. அப்போ இந்த மாதிரி இதுகள்லாம் ஒவ்வொன்றும் இருக்குது. தேள், தேவாங்கு, தேவாங்கு அப்படித்தான் தேள், பாம்பு, நம்ம அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ வழிபாட்டில் இருக்கிறது பாம்பு தான் இருக்குது நமக்கு. இந்த வழி வழிபாட்டில் இருக்கக்கூடிய அந்த சாஸ்திரங்களில் பாம்பு மட்டுமே நாகம்மாவாக நம்ம வழிபடுகின்றோம். நாகம்மா நாகம்மாவாக வழிபடுறோம். இப்போ இந்த வழிபாடுகள் கூட முதல்ல நம்ம நம்ம பாரத தேசத்தில் இருந்தது, அழிந்து விட்டது. சித்தர்கள் போக முனிவர் தன்னுடைய சீடர்களுக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்துருக்காரு. பூனைக்கண்ணார் போய் அதை எகிப்துக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எகிப்தில் வந்து அந்த சில பூமியை தாக்க சில தீய சக்திகளும் வெற்று உலகத்தில் வரும்போது அந்த பிரமிடை, அந்த காலபைரவ எந்திரம், பிரமிடுங்கிற காலபைரவ எந்திரத்தை எகிப்தில் ஸ்தாபிக்க போகர் பூனைக்கண்ணாரை எகிப்துக்கு அனுப்பினார். அங்கே அனுப்பி அங்கே காலபைரவ எந்திரத்தை வைத்து அந்த தீய சக்தியை சரி பண்ணார். அப்புறம் அங்கே இருக்க மக்களுக்கு வைத்திய சாஸ்திரம், அந்த சிவன் வழிபாடு, காளி வழிபாடு, இந்த பாதாள லோகத்துடைய வழிபாடை முழுமையாக அங்கே பயன்படுத்தினார், கட்டுப்படுத்தினார். சொல்லித்தந்து அந்த தீய சக்திகளை கட்டுப்படுத்துறதுக்காண்டி இந்த இந்த வழிபாடுகளை அங்கே சொல்லித் தந்தார். சொல்லித்தந்து இப்போ அந்த அங்கே இருக்க ஒரு சில வழிபாடுகள் அங்கே இருக்க ஒரு சில இருக்குது. இந்த வழிபாடுகளை தவறாக பயன்படுத்தினா அந்த வழிபாடு அந்த இடத்தை விட்டு அழிந்து விடும். அதுபோல் அந்த வழிபாடு அங்கே இருந்து பூனைக்கண்ணார் சொல்லி தந்து எகிப்தில் இருந்த வழிபாடு இப்பொழுது அழிந்தது. பாரத நாட்டிலே இந்த வழிபாடு இல்லை. இப்போ பாம்பு மட்டும்தான் இருக்குது, நாகம்மா மட்டும்தான். அப்போ வந்து காலபைரவ இயந்திரத்தை அங்கே எகிப்தில் ஸ்தாபனம் பண்ணி எகிப்தில் பிரமிடு காலபைரவர் யந்திரம் யந்திரம் இதை பூனைக்கண்ணார் வந்து அந்த வேறு வேறு உலக சக்திகள் பூமியில் இறங்காம போகருடைய கட்டளைப்படி அங்கே நிறுவுறாரு காலபைரவர் எந்திரம். காலபைரவருக்கு எந்திரமா காவல் யாருன்னா நாய், நாய் தான் காலபைரவர் எந்திரம். அங்கே எகிப்தில் என்ன செய்வாங்க, அங்கே நாய்க்கு பதில் நரி, இதெல்லாம் ஒரே எண்ணம், நரி மூஞ்சி இருக்கும். நரியை கடவுளுடைய பிரதிலையாகவும் தூதுவராகவும் அங்கே இன்னும் வழிபடுறாங்க. அப்போ அங்கே பஞ்சபூதங்களுடைய இதையும் பஞ்சபூதங்களுடைய வழிபாடையும் வழிபாடு எல்லாம் அங்கே கற்றுக் கொடுத்தாரு. எல்லாமே அந்த மாதிரி அது ஒரு வரலாறு இருக்குது. அது மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொருடைய நம்ம இந்த வழிபாடுகளை தெரிஞ்சு நம்ம முன்னோர்கள்லாம் இந்த வழிபாடை பண்ணியிருக்காங்க. அந்த வழிபாடுகளை தெரிஞ்சு அதை நன்மை தீமைக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம சித்தர்கள் போக முடியாது சொல்லியிருக்காரு. அதை தவறான வழியில் பயன்படுத்தினா இந்த வழிபாடு வழியும் நமக்கு பலிக்கவும் செய்யாது. அந்த மாதிரி இது இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு மந்திர சாஸ்திரங்களும் எந்திரங்கள் இருக்குது. இது பூராத்துக்கும் தேளுக்கு இருக்குது, பாம்பு இருக்குது, பூரானுக்கு இருக்குது, வண்டுக்கு இருக்குது, நட்டுவாக்களிக்கு இருக்குது, செய்யானுக்கு இருக்குது, பாச்சாக்கு இருக்குது, கரப்பான் பூச்சிக்கு இருக்குது, இருள் விட்டில் பூச்சிக்கு, பச்சாஞ்சிக்கு இருக்குது, மண் பூச்சிக்கு இருக்குது, குழியானை இருக்குது, பள்ளிக்கு இருக்குது. இது இந்த உயிர்கள்லாம் பூமியில் இருந்தால் வேற்று உலகத்தினுடைய அந்த சமிக்கையை வாங்கி பூமிக்கு அனுப்பி அந்த மைனஸ் சக்திகள் பூமிக்கு விழுவதை தடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. வேறு உலகத்திலிருந்து வரக்கூடிய தீ சக்தியிலையும் தவறான ஒளி அலைகளையும் தடுத்து இது பூமிக்கு நல்ல ஒளிகளையும் கொடுக்கும். இதனுடைய சத்தம் பூராமே பூமிக்கு ஒரு நல்ல செய்தியை உண்டாக்கும். இது சத்தம் போட போட பூமிக்கு அப்பாற்பட்டு வரக்கூடிய தீ சக்தியுடைய ஒளிகளும் தவறான அலைகளும் பூமிக்கு விழாமல் தடுக்கக்கூடிய சக்தி இதனுடைய சத்தத்துக்கு இருக்கு. பாச்சா இருபத்தி நேரம் பாச்சா கத்திக்கிட்டே இருக்கும். இந்த பாச்சா கத்துறது எந்த இடத்துல இல்லையோ அங்கே ஜீவனே இருக்காது. பாச்சா கத்துச்சுன்னா ஜீவன் இருக்கும். இருபத்தி நாலு நேரமும் இரவும் பகலும் பாச்சா ஒளி ஒழித்து கொண்டே இருக்கும். அந்த ஒளி எங்க இல்லையோ அங்கே அழிவு நடக்கும், அங்கே ஜீவன் இல்லை, அங்கே உயிர்கள் வராது அப்படிங்கிறத நிரூபிக்கிறது பாச்சா. இது இது கத்துல கத்தி அங்கே இருக்க ஜீவனை உருவாக்கும். ஜீவசக்தியும் பிரபஞ்ச சக்தி உருவாக்கக்கூடிய இந்த பாச்சா சக்தி இருக்கு. அதனால இதுக்கு பாச்சாவுக்கு மந்திரம் இருக்கு, எந்திரம் இருக்கு, எல்லாத்துக்கும் வழிபாடை நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வழிபாட்டில் என்னென்ன, இப்போ பூனையை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்து தேள், வவ்வா, நட்டுவாக்காளிக்கு என்னென்ன மந்திரம், என்னென்ன எந்திரம், அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம சித்தர்கள் எகிப்தில் போய் அந்த வழிபாடுகளை இப்போ அங்கே தேள் வழிபாடு இருக்குது, தேள் வழிபாடு இருந்துச்சு, இப்போ அழிஞ்சு வச்சு. பூனை வழிபாடு அங்கே இருந்திருக்கு. நாய்க்கு பைரவர் வழிபாடுக்கு போது நான் நிறைய வச்சாங்க. நரியும் நாயும் ஒரே இனந்தேன், நாயே நரி இனந்தேன். அது நம்ம வளர்த்து அதை வாங்கும்போது நாயும் நரியும் ஒரே இனம். அங்கே நரியோட சிலைகள் இருக்கும். பஞ்சபூதங்களுடைய வழிபாடை பூனைக்கண்ணார் எகிப்தில் சொல்லி தந்துருக்காரு. நெருப்பு வழிபாடு, அது சிவ வழிபாடு, நெரு நெருப்பை வழிபாடுவாங்க, அது சிவனுடைய வழி. நெருப்புனால சிவன், நெருப்பு வழிபாடு, சூரிய வழிபாடு, நீர் வழிபாடு அப்படின்னு எல்லா வழிபாடும் அங்கே இருந்திருக்கு. நம்ம சித்தர்கள் சொல்லி தந்து காலப்போக்கில் அநீதியின் ஆட்சினால அது அகண்டு போச்சு. அந்த வழிபாடை நம்ம மீட்டு மீண்டும் இந்த வழிபாடு நம்மளை காக்கக்கூடிய இந்த பூமியை, இவை இவை எல்லாமே பூமியை காக்கக்கூடிய மகா மாய சக்திகள், பூமிக்கு நன்மை செய்யக்கூடிய மகா சக்திகள், இவைகளை நம்ம பாதுகாத்து இதை இதை என்னுடைய வழிபாட்டையும் முறையிலையும் தெரிந்து அதனுடைய பயனை நம்ம முறையை அடைவோம். இப்போ அந்த இது பாச்சா பாச்சாவும் பாச்சா வீட்டில் இருந்தாலே நல்லது. அதை அடித்து நம்ம மருந்து அடித்து கொண்டு வர்றோம். கரப்பான் பூச்சி, கரப்பான் பூச்சி இருந்தால் லட்சுமி கடாட்சியம். கரப்பான் பூச்சி வீட்டில் இருந்தால் லட்சுமி கடாட்சியம். அதை நம்ம தேவையில்லாத அசுத்தங்களையும் கிருமிகளையும் அதை சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்டு மனிதனுக்கு நல்லதை நம்ம கொடுக்கும். இப்போ கரப்பா கரப்பா பூச்சி கொள்றதுக்குன்னே ஒரு விளம்பரம். கரப்பான் பூச்சி என்ன செய்யுது, கொள்று அந்த கொள்றுங்கிற மருந்து அந்த அந்த மருந்தில் அந்த வாடை பட்டாலும் நம்ம ஆள் காலி. கரப்பான்பூச்சியை கொல்லக்கூடிய மருந்தில் நம்ம சுவாசம் பட்டாலும் நமக்கு அதிகம் பாதிக்கும். அப்போ அந்த கரப்பான்பூச்சி கொல்றதுன்னு பேரில் அந்த மருந்து, அந்த கெட்ட மருந்தை அடிக்க விட்டு நம்மளை சுவாசிக்க வச்சு அதுலேயும் நோய் பரவுது. அந்த மாதிரி இந்த பூமிக்கு நன்மையான அந்த உயிர்கள் எல்லாமே பாதுகாப்பு இல்லாமல் அழியில தருவாயில் இருக்குது. இவைகள்லாம் இந்த நன்மையான உயிர்களெல்லாம் அழிஞ்சிச்சுன்னா பூமியுடைய சீவ சக்தியும் தெய்வீக சக்தியும் இறை சக்தியும் அழிந்துவிடும் அப்படிங்கிறதுக்கு இது அதனுடைய பரிணாம வளர்ச்சி விவசாயமாக அதனுடைய சங்கிலி அழியும். அந்த சங்கிலியை இதை அழிச்சா சங்கிலி தொடரும் கட்டாகும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு சில தீய சக்திகளை இதை அழிஞ்சு பூமியை நாசமாக்கக்கூடிய சில வேலைகளை பண்ணுறாங்க. அதனால் மீண்டும் இந்த வழிபாடுகளை நாம் வழிபட்டு அதனுடைய எந்திரத்தையும் மந்திரத்தையும் நாம் தெரிந்து கொண்டு நமக்கு தேவையான நன்மைகளையும் நம்முடைய வளர்ச்சிக்கு தேவையான நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நம்ம பாரம்பரியமான இந்த வழிபாடுகளை மீண்டும் மீட்டு மீண்டும் அதை வழிபட்டு தொடர்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.